ஏற்கனவே நீக்கப்பட்ட காட்சியை திருப்பி நீக்குங்கடான்னு சொல்லி ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க கோர்ட்ல. சென்சார் டீமும் கேவிஎன் நிறுவனமும் ரெண்டு பேரும் வந்துட்டு அடிச்சுக்கிறாங்க ஆல்மோஸ்ட். சென்சார் என்ன சொல்லுது, இந்த காட்சியை வந்துட்டு நீங்க நீக்கணும். கேவிஎன், ஐயோ நாங்க நீக்கிட்டோம் ஏற்கனவே, அதெல்லாம் இல்லை, திருப்பி நீக்கு, நீக்கினதை எங்கே திருப்பி நீக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சண்டை போயிட்டு இருக்கு கோர்ட்டுல. ஜனநாயகன்றது பகவந்த் கேசரினுடைய ரீமேக், தெளிவா தெரியுது. அந்த படத்தை ஒருத்தன் பதினஞ்சு நாள் கோர்ட்ல கேஸ் போட்டு இந்த படம் வரக்கூடாது, இந்த படம் சரியில்லை, இந்த ப இந்த காட்சியை நீக்கினீங்கன்னா தான் இந்த படத்தை விடுவோம்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, தவெகவின் தலைவர் விஜய் சாட்சியா உள்ள போய் சஸ்பெக்டா வெளியில வந்திருக்கிறார். ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு விஜய் வந்துட்டு சிக்கிட்டாருன்ற மாதிரியான ஒரு செய்திகள் தான் எல்லா இடங்கள்லயும் போயிட்டு இருக்கு. பெரிய ஊடகம், ஆளும் கட்சி தரப்புல இருக்கக்கூடிய ஒரு ஊடகம்னு வச்சுக்கோங்களேன். விஜய் உள்ளேந்து வெளியில வராரு, அங்க உள்ள வந்துட்டு என்ன கேட்பாங்கன்றதை வந்துட்டு இவங்க அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க. கேட்ட விஜய்க்கே பாதி கேள்வி புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. அவருக்கு புரிஞ்சு அந்த கேள்வி என்னன்னு சொல்லி வெளியில வந்து ஒரு நாலு பேருக்குள்ள டிஸ்கஸ் பண்றதுக்குள்ளேயே இங்க ஸ்லைடுல ஓடுது, விஜயிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது, விஜய் வந்துட்டு அதற்கு இந்த பதில் சொன்னார், விஜயிடம் அந்த கேள்வி. யாருங்க நீங்க, யார் யார் இது, எப்படி இந்த கேள்வியெல்லாம் லீக் பண்றாங்க? நடிகர் விஜய், தவெகவின் தலைவர் விஜய் சாட்சியா உள்ள போய் சஸ்பெக்டா வெளியில வந்திருக்கிறார். சிபிஐ விசாரணையில மனுஷன் உள்ள சாட்சியா தான் போனாரு. வெளியில வரும்போது அவரையும் ஒரு சஸ்பெக்ட் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு மாத்திட்டாங்கன்னு தான் சோசியல் மீடியா ஃபுல்லா எல்லா இடங்கள்லயும் வந்துட்டு பரவிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். ஒரு மனுஷன் ஒரு சிபிஐ என்கொயரிக்காக போறாரு, ஒரு ஏழு எட்டு மணி நேரம் முதல் தடவை போறாரு, திருப்பி வந்துட்டு ஒரு ஆறு மணி நேரம் வச்சு நோண்டு நோண்டு நோண்டுவாங்கன்னு வைங்களேன். ஏகப்பட்ட கேள்விகள் கேட்டிருப்பாங்க. சும்மாவே நாம போய் எந்த கேள்வி கேட்டாலும் விஜய் பதில் சொல்ல மாட்டார். பதில் சொல்ல மாட்டாரு ஏன்னா ஒற்றை வார்த்தையில பேசுவாருன்னு வைங்களேன். நல்லா இருக்கீங்களா அப்படின்னா வாழ்க்கை எப்படி போகுது, அதிகபட்சம் அவருடைய பதிலே இவ்வளவுதான், இப்படிதான் இருக்கும்னு வைங்களேன். சிபிஐ நோண்டி நோண்டி என்னதான் கேட்டாலும் அவர் நிச்சயமா மாட்டிக்கிற மாதிரி எந்த பதிலும் சொல்ல மாட்டாரு. இதெல்லாம் தாண்டி அவர் மாட்டிக்கிற மாதிரி சொல்றதுக்கும் எதுவும் இருக்காதுன்னு நம்ம நம்புவோம். விஜய் தரப்பில் இருக்கக்கூடிய ஒரு நியாயமாவே நம்ம பார்ப்போம்னு வைங்களேன். ஆனா அப்படி சிம்பிளா ஒரு மனிதர் உள்ள போறாரு ஒரு சாட்சியா. ஏன்னா நீங்களும் அந்த சம்பவம் நடக்கும்போது நீங்க அங்க இருந்திருக்கீங்க, அந்த கரூர் சம்பவத்தை நீங்க நேர்ல பார்த்துருக்கீங்க. ஸோ பார்த்ததுனால நீங்க ஒரு சாட்சி, வாங்க விசாரிக்கணும்னு தான் விஜய் தரப்பை வந்துட்டு விஜய் வந்துட்டு அழைப்பு விடுத்து விஜய் வந்துட்டு விசாரிக்கிறாங்கன்னு வைங்களேன். வெளியில வரும்போது வந்துட்டு அவர் சஸ்பெக்டா மாறிடுறாரு. ஏதோ ஒரு விதத்துல வந்துட்டு விஜய் வந்துட்டு சிக்கிட்டாருன்ற மாதிரியான ஒரு செய்திகள் தான் எல்லா இடங்கள்லயும் போயிட்டு இருக்கு. சிக்கினாரா இல்லையா அப்படின்னா சிக்கிறதுக்கெல்லாம் அங்கே ஒண்ணுமே கிடையாதுங்க. நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா இது வந்துட்டு முழுக்க முழுக்க ஒரு விசாரணை வலயத்துக்குள்ள விஜயை வச்சு என்ன விசாரணை பண்ணுவோம் விசாரணை பண்ணாங்கன்னு வைங்களேன். இதுக்கு நேஷனல் மீடியா கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் தான் விஜயனுடைய பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுனுடைய அரசியல்ல எவ்வளவு முக்கியமான பங்கு வகிக்குது அப்படின்னு. ஒரு தரப்பு சேம் நேஷனல் மீடியாவே ஒரு தரப்பு வந்துட்டு என்ன சொல்லுது அப்படின்னா வந்து விஜயை பார்க்கும்போது இல்ல இல்ல இதுல வந்துட்டு விஜய் வந்துட்டு ஒரு சாட்சியா கூப்பிட்டாங்க, விசாரிச்சாங்க, இதுக்கு மேல வந்துட்டு அவர் வந்துட்டு இன்வால்வ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா விஜய் ஒரு சஸ்பெக்டா மாத்தி அக்யூஸ்டா மாத்துனாங்க அப்படின்னா அதுவே மிகப்பெரிய ஒரு சிம்பதியா விஜய்க்கு மாறிடும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவா வந்துட்டு திமுக அமையும் அப்படின்னு சொல்லி நேஷனல் மீடியா வந்துட்டு இதை கவர் பண்ணி சொல்றாங்க. நேஷனல் மீடியா இப்போ சென்ட்ரல்லன்னா வந்துட்டு ஆட்சி வந்துட்டு பிஜேபி கிட்ட தானே இருக்கு. நார்மலா வந்துட்டு என்னதான் ஊடக தர்மம் அப்படின்னு இருந்தா கூட வந்துட்டு ஆளும் கட்சி பிஜேபி அங்க இருக்கு அப்படின்னும் போது வந்துட்டு அவங்க ஏன் டிஎம்கேக்கு ஃபேவரா இருக்க போறாங்க இப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆங்கிள் வந்துட்டு நம்ம இதை பார்க்கலாம். கரெக்டு தானே? ஏன்னா இங்க டிஎம்கேக்கு ஃபேவரா இருக்கிறதுனா என்ன அர்த்தம்? விஜய்க்கு ஃபேவர் இல்லாம இருக்கிறது, அப்படித்தானே? விஜய் வந்துட்டு இப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துட்டு விஜய் தான் வந்துட்டு இதுல அக்யூஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா மக்கள் என்ன பண்ணுவாங்க, விஜய் ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க, பாத்தியா எங்க தலைவன் ஒண்ணுமே பண்ணல, அவனை வந்து நீ அக்யூஸ்ட் ஆகிட்டீங்க அப்படின்னு சொல்லி அதுவே இன்னும் கொஞ்சம் வாக்குகளா மாறிடும். ஸோ வாக்குகளா மாறிடுச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா வந்துட்டு டிஎம்கே கீழே விழும். கரெக்டு தானே? ஆனா இப்படி இல்லாம விஜயை வந்துட்டு ஃப்ரீயா விட்டுறோம். விஜய் வந்துட்டு இதுல வந்துட்டு எந்த விதமான தவறும் பண்ணலப்பா, அவரு நல்ல மனுஷன் அப்படின்னு சொல்லி விட்டுட்டோம் அப்படின்னா இது என்ன ஆகும்? இப்படி ரெண்டு விதமான அனாலிசிஸ்ல தான் நல்லா கவனிச்சு பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு நேஷனல் மீடியா கவர் பண்ணிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன். இந்த கவரை வந்துட்டு ஒரு விதத்துல வந்துட்டு நாம வந்து டிஎம்கேக்கு ஃபேவரா பார்க்கலாம், இன்னொரு விதத்துல வந்துட்டு டிஎம்கேக்கு பாதகமா பார்க்கலாம். பட் இதுல பிஜேபியினுடைய பங்கு என்னவா இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் விட்டுருவோம். ஏன்னா நிறைய பேர் விஜய் வந்துட்டு பிஜேபியினுடைய பி டீம், விஜய்க்கு வந்துட்டு பிஜேபி ஆதரவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டே இருக்கும்போது நாம இங்க சென்சார் போர்டுல இருந்து ஒரு விஷயத்தை நம்ம எடுக்கிறோம். என்ன எடுக்கிறோம்? ஏற்கனவே நீக்கப்பட்ட காட்சியை திருப்பி நீக்குங்கடான்னு சொல்லி ரெண்டு பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க கோர்ட்ல. சென்சார் டீமும் கேவிஎன் நிறுவனமும் ரெண்டு பேரும் வந்துட்டு அடிச்சுக்கிறாங்க ஆல்மோஸ்ட். சென்சார் என்ன சொல்லுது, இந்த காட்சியை வந்துட்டு நீங்க நீக்கணும். கேவிஎன் ஐயோ நாங்க நீக்கிட்டோம் ஏற்கனவே, அதெல்லாம் இல்லை, திருப்பி நீக்கு, நீக்கினதை எங்கே இதை திருப்பி நீக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் சண்டை போயிட்டு இருக்கு கோர்ட்டுல. அந்த பக்கம் விஜயை வந்துட்டு சிபிஐ விசாரணை வளையத்துக்குள்ள வச்சு செய் செய்ன்னு செய்யறாங்க. அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்தில் பிஜேபிக்கு விஜய் ஃபேவராக இல்லை, இல்லாததுனால்தான் அவர் இவ்வளவு பெரிய ஒரு சிக்கல் அப்படிங்கிறத தான் நாம தெரிஞ்சும் தெரியாமலும் புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு சூழல் இருக்கு. அப்படின்னும் போது நிச்சயமா பிஜேபி விஜய்க்கு ஃபேவரா இருப்பதற்கான சாத்தியங்களே இல்லை. ஏன்னா இந்த சிபிஐ விசாரணையாவது விட்டுருங்க, அது உண்மையிலேயே வந்துட்டு கரூர்ல ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்துக்கு வந்துட்டு சிபிஐ விசாரணை வேணும், அதுல இருக்கக்கூடிய சரி தவறு இது எல்லாத்தையும் பார்க்கணுங்கிறது ஒரு பாயிண்ட் இருக்கட்டும். லாஜிக்கா வந்துட்டு நீங்க இந்த கேஸுக்கு வாங்களேன், JANANAYAGAN பகவந்த் கேசரனுடைய ரீமேக் அதெல்லாம் ஒரு படம்னு சொல்லிட்டு அதுக்கு ஒருத்தவன் வந்துட்டு ஒரு பதினஞ்சு நாள் கேஸ் போட்டு உட்காந்து வாதாடிட்டு இருப்பானா? நீங்க கற்பனையில யோசிச்சு பாருங்களேன், அதுல அப்படி என்ன இருந்துட போகுது? அந்த படம் வந்தா இப்போ உதாரணத்துக்கு ராஜீவ்காந்தி அவர்களுடைய கொலை வழக்கை பத்தி எல்லாம் வந்துட்டு செல்வமணி அவர்கள் ஒரு படம் எல்லாம் எடுத்திருக்காருன்ற டைம்ல நம்ம கேள்விப்படுவோம். அதெல்லாம் இன்ன வரைக்கும் ரிலீஸ் ஆகல. அந்த படம் ரிலீஸ் ஆவதற்கான காரணங்கள் நமக்கு புரியுது, ஏன் எதுக்கு வந்தா என்ன நடக்கும், ஒரு லாஜிக்கா ஒண்ணு புரியுது. இப்ப இருவர் மாதிரி ஒரு படத்தையே வந்துட்டு விஜய் இப்ப நடிச்சு எடுத்துட்டாருன்னு வைங்களேன். இன்னைக்கு தேதியில இருவர் படம் வருதுங்க, மோகன்லால் கதாபாத்திரத்துல விஜய். அப்படியே வந்துட்டு அந்த பக்கம் வந்துட்டு பிரகாஷ் ராஜ் நடித்த கதாபாத்திரத்துல வந்துட்டு வேற ஏதோ ஒரு பெரிய நடிகர்னு வச்சுக்கோங்க. இப்படி ஒரு படம் இருவர் மாதிரி ஒன்று வருது, அதுதான் விஜயனுடைய கடைசி படம். அந்த படத்தை உண்மையிலேயே ரிலீஸ் ஆக விடாம தடுத்திருந்தாங்கன்னு வைங்களேன், ஒத்துக்கலாம், ஏதோ ஒரு விதத்துல ஒத்துக்கலாம். ஏங்க அது கேசரிங்க, ஜனநாயகன்றது பகவந்த் கேசரினுடைய ரீமேக், தெளிவா தெரியுது. அந்த படத்தை ஒருத்தவங்க பதினஞ்சு நாள் கோர்ட்ல கேஸ் போட்டு இந்த படம் வரக்கூடாது, இந்த படம் சரியில்லை, இந்த ப இந்த காட்சியை நீக்கினீங்கன்னா தான் இந்த படத்தை விடுவோம்னு சொல்ற அளவுக்கு ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னா நிச்சயமா சென்ட்ரல்ல விஜய்க்கு எந்த விதமான ஆதரவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது மாநிலத்துல இங்க இங்க வந்துட்டு விஜய்க்கு வந்துட்டு ஃபேவரான சூழல் நிச்சயமா இருக்காதுங்கிறதுல எந்த விதமான டவுட்டும் கிடையாது. அதுக்கு ஒரு உதாரணம் என்ன அப்படின்னா, ஒரு பெரிய ஊடகம், ஆளும் கட்சி தரப்புல இருக்கக்கூடிய ஒரு ஊடகம்னு வச்சுக்கோங்களேன். விஜய் உள்ளேந்து வெளியில வராரு, அங்க உள்ள வந்துட்டு என்ன கேட்பாங்கன்றதை வந்துட்டு இவங்க அதுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க. கேட்ட விஜய்க்கே பாதி கேள்வி புரிஞ்சிருக்குமான்னு எனக்கு தெரியல. நிச்சயமா விஜய்க்கு வந்துட்டு சிபிஐ கேள்வி கேட்கும்போது அப்படி மண்டை மண்டை ஆட்டி இருப்பாரு. சிலது புரிஞ்சிருக்கும், சிலது புரிஞ்சிருக்காது, சிலது ஹாஞ்சி ஐயோ ஜின்னு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று பேசியிருப்பாருன்னு வைங்களேன். மேக்சிமம் ஃபுல்லாலாம் புரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. மாட்டிக்காத மாதிரி பதில் சொல்லியிருப்பாருன்றதை தவிர்த்து புரிஞ்சிருக்கலாம் பெரிய வாய்ப்புலாம் இல்லை. இதை தாண்டி அவருக்கு புரிஞ்சிருக்குன்னே வச்சுக்கோங்க. அவருக்கு புரிஞ்சு அந்த கேள்வி என்னன்னு சொல்லி வெளியில வந்து ஒரு நாலு பேருக்குள்ள டிஸ்கஸ் பண்றதுக்குள்ளேயே இங்க ஸ்லைடுல ஓடுது, விஜயிடம் இந்த கேள்வி கேட்கப்பட்டது, விஜய் வந்துட்டு அதற்கு இந்த பதில் சொன்னார், விஜயிடம் அந்த கேள்வி. யார் ஏன் நீங்க யார் யார் இது எப்படி இந்த கேள்வியெல்லாம் லீக் பண்றா? நிச்சயமா சிபிஐலேருந்து எந்த கேள்வியும் வெளியில வராதுங்கிறதுல நமக்கு எல்லாருக்குமே புரியும். அப்போ உண்மையிலேயே இந்த கேள்வியை வந்துட்டு யார் லீக் பண்ணா, எப்படி வெளியில வந்துச்சு, அப்போ இந்த கேள்வியெல்லாம் கட்டுக்கதையா, இப்படி கேட்டிருப்பாங்களோ அப்படின்னு ஒரு அனுமானத்துல போடுறாங்களா? நம்ம அப்படித்தானே புரிஞ்சுக்க வேண்டியதா இருக்கு. அப்போ அப்போ இந்த இடத்துலயே அவருக்கு வந்துட்டு சுத்தமா வந்துட்டு சேஃப்டியும் கிடையாது, அவர் தரப்பினுடைய நியாயத்தை பதிவு பண்றதுக்கு ஒண்ணுமே கிடையாது இல்லைங்களா. இப்படி ஒரு நிலையில ஒரு மனிதனுடைய லைஃப் டிராவல் ஆயிட்டு இருக்கும்போது இப்போ நேஷனல் மீடியாஸ் வந்து அவரை கவர் பண்ணும்போது நிறைய இடங்கள்ல வந்து சொல்றாங்க, தப்பி தவறி கூட வந்துட்டு இந்த கேஸ்ல வந்துட்டு விஜய் வந்துட்டு அக்யூஸ்டா அறிவிச்சிடக்கூடாது, அக்யூஸ்டா அறிவிச்சிட்டோம் அப்படின்னா அனுதாப ஓட்டுலயே விஜய் ஜெயிச்சிருவாரு. நேஷனல் மீடியால ஏன் இதெல்லாம் பேசுறானுங்க? நேஷனல் மீடியால விஜய்க்கு அனுதாபம் வாங்கி அந்த அனுதாபத்தினால் விஜய் இங்க ஜெயிச்சிருவாருங்கிறதுல வந்துட்டு அங்க யாருக்கு சிக்கல் யோசிக்க வேண்டியதா இருக்குல்ல. ஆனா ஒரு தரப்புல வந்துட்டு என்ன சொன்னாங்க அப்படின்னா வந்துட்டு பிஜேபியுடைய பி டீம், விஜய் இங்க ஆட்சி செஞ்சாலே, ஆட்சிக்கு வந்துட்டாலே பிஜேபி தான் இங்க ஆட்சி செய்யும் அப்படின்னு சொன்னப்பட்ட காலம் உண்டு. ஆனா இன்னைக்கு வந்துட்டு நேஷனல் மீடியா எல்லாத்துலயுமே காமனா ஒரே ஒரு விஷயம் தான் இருக்கு, விஜய் வந்துட்டு அக்யூஸ்டா நாங்க சேர்க்கவே மாட்டோம், சேர்த்துட்டோம் அப்படின்னா அவர் அக்யூஸ்டாவே இருந்தாலும் கூட, அவர் அக்யூஸ்ட் கிடையாது, பெருசா ஒன்றும் பண்ணல, அதாவது இதுல டைரக்டா ஒரு இன்வால்வ்டா இல்லைங்கிறதெல்லாம் இருந்தா கூட அக்யூஸ்டா நாங்க விஜயை சேர்க்கவே மாட்டோம், சேர்த்துட்டா அனுதாப ஓட்டுல விஜய்க்கு ஒரு ரீச் கிடைச்சிரும். யார் இதெல்லாம் யோசிக்கிறா? யாருக்கு இந்த மாதிரியான ஒரு தாட்லாம் போயிட்டு இருக்கு? அப்போ பிஜேபியும் சரி, விஜயும் சரி, திமுகவும் சரி, மும்முனைகள்ல இருக்கிறாங்கன்னும் போது மூணுமே தனித்தனியா தான் கேம் விளையாடிட்டு இருக்காங்களோ, இதுல யாரும் ரெண்டு எந்த ரெண்டு கட்சியும் கூட்டம்லாம் இல்லையோ அப்படின்ற மாதிரியான ஒரு ஒரு சின்ன ஒரு தாட்டம் இருக்கு. ஆனா இதெல்லாம் தாண்டி நாம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா டிஎம்கே அண்ட் பிஜேகே டோட்டலா பிஜேபி டோட்டலா ஆப்போசிட் அப்படின்றது தான் நாம புரிஞ்சுக்கிறோம். பட் ஆனா இந்த ஒரு விஷயத்துல அங்க நேஷனல் மீடியாலாம் வந்துட்டு விஜய் அக்யூஸ்டா மாத்துனா இங்க வந்துட்டு சென்னையில வந்துட்டு தமிழ்நாட்டுல வந்துட்டு விஜய் ஜெயிச்சிருவாரோ அப்படின்னு சொல்லியே ஒரு விஷயம் ப்ரொபகண்டா நடக்குதுன்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல இங்க ஆளும் கட்சியும் மத்தியில் இருக்கக்கூடிய கட்சிகளும் வந்துட்டு எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு கூட்டு ஒரு கொலாபரேஷன் இல்லை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பிஜேபியும் டிஎம்கேவும் ஏதாவது கொலாபரேட் பண்றதுக்கான ஒரு நிலைகள், அதனால இப்படிப்பட்ட செய்திகள்லாம் உலா வருதான்னு ஜஸ்ட் ஒரு தாட். அப்படி ஒரு சம்பவம் வந்துட்டு நடக்குமான்னு நமக்கு தெரியல. பட் வரலாற்றை திரும்பி பார்த்தோம்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடந்திருக்குன்னும் போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இது நடக்காதுன்னு சொல்ல முடியாது இல்லையா, இந்த ஒரு கூட்டணி. அந்த ஒரு சின்ன சந்தேகமும் இருக்கு. இன்னொரு தரப்புல என்ன அப்படின்னா விஜய் பழி வாங்குறதுக்காக வந்துட்டு அவர் அக்யூஸ்டாவே சேர்த்தே ஆகணும், சேர்த்தாதான் வந்துட்டு விஜய் வந்துட்டு அலறி அடிச்சுட்டு இதுக்கப்புறம் அரசியல் பக்கம் போக வரமாட்டார் அப்படி அப்படியெல்லாம் ஒன்றாகாது. ஏன்னா சிபிஐல வந்துட்டு நீங்க அந்த மாதிரிலாம் எந்த விதமான ஒரு விஷயத்தையும் பண்ணி ஒரு மனிதனை தவறு செய்யாத இல்லை தவறுக்கு பெருசா வந்துட்டு காரணம் இல்லாத ஒரு மனிதனை நீங்க ரொம்ப போட்டுலாம் லாக் பண்ணி உள்ள கொண்டு வந்து உட்கார வச்சிடவும் முடியாது. சரி, அப்படி விஜய் வந்துட்டு அக்யூஸ்டாவே வச்சு ட்ரையல் போயிட்டே இருக்கு, பல வருடங்கள் இழுத்துக்கிட்டே இருக்கு அப்படின்னா அதனால விஜய்க்கு இங்க அரசியல் பாதிக்குமா அப்படின்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா எத்தனையோ ஸ்கேம்ஸை வந்துட்டு நாம வந்துட்டு பல பெரிய கட்சிகள் இங்க செஞ்சிருக்கு, அதற்கப்புறம் அவங்க ஆட்சிக்கும் வந்திருக்காங்கன்னும் போது இது விஜய்க்கும் பெரிய சிக்கலா இருப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. பட் எங்கேயோ ஒரு இடத்துல நேஷனல் மீடியால விஜய் தரப்புல இருந்து, அதாவது இங்கே வந்துட்டு நேஷனல் மீடியாவினுடைய பார்வையில விஜய் தரப்பை எப்படி பாக்குது அப்படின்னா, எங்கேயாவது ஒரு இடத்துல விஜயை அக்யூஸ்டா மாத்திட்டா அனுதாப ஓட்டுல ஜெயிச்சிருவாரோ, இந்த எம்ஜிஆர் படுத்துக்கிட்டே ஜெயிச்சாரு, காலாடிட்டே ஜெயிச்சாரு, வரல காட்டியே ஜெயிச்சாரு இப்படிலாம் சொல்லுவாங்களே, இந்த மாதிரி எல்லாம் நேஷனல் மீடியா யோசிப்பதற்கான காரணம் என்ன? அவ்வளோ பவர்ஃபுல்லா விஜய் இங்க பயங்கரமா வந்துட்டாரா? ஒரு கேள்வி. சரி, ரெண்டாவது ஒரு கேள்வி. இப்ப இங்க படத்தினுடைய நிலைகள்ல பார்ப்போமே, பராசக்தின்னு ஒரு படம் வந்துச்சு, அந்த படத்துக்கும் விஜய்க்கும் சம்மந்தமே கிடையாது. அந்த படத்தினுடைய ரேஞ்சுக்கும் ஜனநாயகனுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா அது எவ்வளவுதான் நல்லா இருக்கட்டும், விஜயனுடைய படத்துக்கு இணையா வந்துட்டு ஒரு பராசக்தி படம் இருப்பதற்கான சாத்தியங்களே இல்லை. ஆனா அந்த பராசக்தியினுடைய ஒரு மூன்றாவது நாளே இன்ன வரைக்கும் அந்த படம் பத்து நாள் பதினொரு நாள் ஆச்சு, எழுபத்தி ஒன்பது கோடி தான் சம்பாரிச்சிருக்கு இது வரைக்குமே. அதனுடைய வசூலே செவன்டி எயிட் க்ரோர்ஸ் தான். Two hundred to two fifty crores budget, இரநூறு கோடினே வச்சுக்கோங்க. இரநூறு கோடி முதலீடு செய்யப்பட்ட படம் பத்தாவது பதினோராவது நாள்ல வந்துட்டு எண்பது கோடி வரைக்கும் தான் சம்பாரிச்சிருக்கு. ஆனா மூணாவது நாளே சக்சஸ் மீட் நடத்தியாச்சு. ஆனா உலகத்திலேயே மூணாவது நாள் சக்சஸ் மீட் வச்சு அந்த சக்சஸ் மீட்ல அழுது புலம்புனதை வந்துட்டு இதுதான் நாம முதல்ல பார்க்குறோம். எங்க படத்தை ஓட விடல, எங்க படத்தை வந்துட்டு ரவுடிக வந்துட்டு தடை பண்றாங்க, குண்டாஸ் வந்து தடை, அந்த ஆள் படமே வர முடியாம ஏகப்பட்ட பஞ்சாயத்துல இருக்குது. இதுல உங்க படத்தை வேற வர விடாம ஒரு தடுத்து. இந்த விஜய் ரசிகர்கள் வந்துட்டு ரவுடிஸ், ஒர்ஸ்ட் ஃபெலோஸ், மோசமான ஆளு. அவனுங்களால தான் இங்க இந்த படமே ஓடலை. எந்த படம்? பராசக்தி படம். விட்டுருந்தா அப்படியே கிளுகிளுன்னு ஆயிருக்கும் அந்த படம். அந்த படத்தை நீங்க விட்டுருந்தீங்க, யாருமே கண்டுக்காம விட்டுருந்தீங்கன்னு வைங்களேன், எடுத்த எண்பது கோடியை கூட எடுத்திருக்காது. மொதல் நாலஞ்சு நாளே அந்த படத்தை ஒரு மாதிரியே மூட்டை கட்டி நாற்பது ஐம்பது கோடி க்ளோஸ் பண்ணிருப்பாங்க. ஏன்னா சிக்கல் என்ன அப்படின்னா, பராசக்திங்கிற படம் நல்ல படம், நல்லா தான் இருந்தது. ஆனால் சிக்கலே என்ன அப்படின்னா, அந்த படத்தை கொண்டுட்டு போய் ரீச் பண்ண வேண்டிய ஒரு வேல்யூ, அதற்கான கமர்ஷியல் எலிமெண்ட் அந்த படத்துல நிச்சயமா இல்லை. சரி, இதெல்லாம் தாண்டி அந்த படம் வந்துட்டு பெரிய சிக்கலே என்ன அப்படின்னா, சுதா கொங்கரா மாதிரியான ஒரு ஆளுமையை வந்துட்டு அந்த படத்தை எடுக்கிறாங்க போது நாம் எதிர்பார்க்கறது என்ன, இருவர் மாதிரி இருக்கும் அப்படின்னு. அதுலயும் வந்துட்டு ரெண்டு இருவர், சிவகார்த்திகேயன் அண்ட் ஜெயம் ரவி, இவங்க ரெண்டு பேரும் உள்ள கொண்டு வரும்போது நம்ம என்ன நினைப்போம், உண்மையிலேயே இருவர் மாதிரி ஒரு மாஸ் கிளாஸ் அப்படின்ற மாதிரி இருக்குமோன்னு நினைச்சா அப்படி எதுவுமே இல்லாமல் ஃபியூஸ் போன பல்பு மாதிரி இருக்கும்போது அந்த படம் எண்பது கோடி கலெக்ட் பண்ணதே பெரிய சாதனை. அதுல வந்துட்டு விஜய் ரசிகர்னால் ரசிகர்கள்னால தான் அந்த படம் ஓடலை. குண்டாஸ் ரவுடிஸ் ரவுடிஸ்னால தான். இது வந்துட்டு எந்த மாதிரியான ஒரு வார்த்தை. விஜய் வந்துட்டு எத்தனை கோடி ரசிகர்கள் தமிழ்நாட்டில் வந்துட்டு ஃபாலோ பண்றாங்கன்னு தெரியும். அவங்கெல்லாம் வந்துட்டு எங்கெங்க இருந்து வராங்கன்றதை புடிச்சிக்கிட்டு அவங்களெல்லாம் ரவுடிஸ்ன்னு சொல்லும் போது ஒரு செட் ஆஃப் பீப்புளை எல்லாம் ரவுடிஸ்ன்னு சொல்ற மாதிரியான ஒரு நிலையை வந்துட்டு கிரியேட் பண்ணிட்டே இருக்காங்கல்ல. இது இன்னும் எத்தனை வருஷத்துக்கு தான் கிரியேட் பண்ணுவீங்கன்றதே தெரியல. இப்போ வடச்சென்னைன்னு ஒரு படம் எடுக்கிறாங்க, அதுல வந்துட்டு இந்த இடத்துல இருந்து வர்றவங்க எல்லாம் ரவுடிஸுங்கிற மாதிரி காட்டுறாங்கன்னா நம்ம வெற்றிமாறனை திட்டுறோம் சம்மந்தமே இல்லாம. ஆனா விஜய் ரசிகர்கள்னு ஒரு கூட்டத்தை வந்துட்டு நாம வந்துட்டு ரவுடிஸ், இந்த ரவுடிசம்ஸ் ரவுடிசம் பண்றவங்க தான் என்ன நம்மளோட சேஃப்டிக்கு ரவுடிசம் பண்ணோம்னா பண்ணுவோம்னு ஏதோ ஒரு படத்துல டைலாக் வந்துச்சுல, அந்த மாதிரி தான் இருக்குது இதெல்லாம். இப்படி விஜய்க்கும் தாவேகாவுக்குமே தனிப்பட்ட சிக்கல்கள், அந்த கட்சியை வந்துட்டு எப்படி ஒரு மேலே கொண்டு வர போறான்ற சிக்கல் இருக்கும்போது, பராசக்திங்கிற ஒரு படம், சுதா கொங்கரான்ற ஒரு ஆளுமை இயக்கி இருக்கக்கூடிய ஒரு படம். ஆனா அந்த படம் ஓடாததுக்கு காரணமும் யாரு? விஜய் ரசிகர்கள். குறிப்பா விஜய் ரசிகர்கள்ன்றது ரவுடிஸ் ரவுடிஸ் அதாவது வந்துட்டு ரவுடிகளை வைத்து அரசியல் செய்யும் தாவேகாங்கிற மாதிரி தான் நகைச்சுவையா இருக்கு. பெரும்பாலும் வந்துட்டு இன்னைக்கு ரவுடிசம் யார் பண்றா, இல்ல பல ஆண்டு காலமாக வந்துட்டு தமிழ்நாட்டுல ரவுடிசம்லாம் எங்கெங்க இருக்கு, எந்தெந்த கட்சியில இருக்குன்றது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்போது புதுசா வர்ற ஒரு கட்சியை வந்துட்டு ரவுடிசம் பண்ற கட்சி அப்படின்றதெல்லாம் வந்துட்டு தவிர்க்க வேண்டிய ஒரு வார்த்தை. ஏன்னா வந்து வரக்கூடிய காலங்கள்ல மாற்றம் இருக்கோ இல்லையோ, தடுமாற்றம் இல்லாம தமிழ்நாடு போகணுங்கிறதுக்கான ஒரு நிலையில தான் இதுக்கப்புறம் வரக்கூடிய எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்கணும். அப்படி இருக்கும்போது புதுசா வர ஒரு அரசியல் கட்சியை வந்துட்டு ரவுடிஸ், குண்டாஸ், ரவுடிசம் பண்றாங்கன்ற மாதிரி ஒரு இமேஜை கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒரு நாலு நாள் கழிச்சு அஞ்சு நாள் கழிச்சு நான் எவ்வளோ பெரிய விஜய் ஃபேன் தெரியுமா, ஆ எனக்கு அவர் எவ்வளோ பிடிக்கும் தெரியுமா, அப்பேற்பட்ட விஜய் இங்க எல்லாருக்கும் தான் பிடிக்கும், விஜய் ரசிகர்களை தான் பிடிக்காது. ஏன்னா அஜித்துக்கே அஜித் ரசிகர்களை பிடிக்காதுங்கிற மாதிரி விஜய் ரசிகர்களை இப்போ எவனுக்குமே பிடிக்கிறது இல்லை. இதையெல்லாம் பேசுறது அப்படிங்கிறது வந்துட்டு இந்த விஜய் ரசிகர்கள் நல்லவர்கள் இல்லை இவங்க கெட்டவங்க அப்படிங்கிற கான்செப்ட்லாம் கிடையாது. பொதுவா நாம இந்த ஜாதியிலேருந்து வந்தவன் எப்படி இருப்பான், இந்த மதத்திலேருந்து வந்தவன் எப்படி இருப்பான்னு சொல்றது எவ்வளோ கேவலமோ, இன்னாருனுடைய ரசிகர்கள் தவறானவர்கள், இன்னாருனுடைய கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் கேவலமானவர்கள்னு சொல்றதும் அதை விட கேவலமான ஒரு கம்பேரிசன் தான். அந்த கம்பேரிசனை சுதா கொங்காரா பண்ணாலும் சரி, எந்த ஆள் பண்ணாலும் சரி, தவறு தான்.